உங்கள் வாழ்க்கையில் ஜோதிடம் பலனளித்திருந்தால் உலகிலேயே முதன் முறையாக ஜோதிடத்திற்கென்று பல்கலைக்கழகம் அமைத்து தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒரு ஜோதிடனை உருவாக்க வேண்டும் என்ற என்னுடைய சுயநலமற்ற பொதுநலமான திட்டத்திற்கு நன்கொடை அளிக்க விரும்புபவர்கள் இங்கே தெரியும் ஸ்ரீ மகா மேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் என்னும் கியூஆர் கோடை ஸ்கேன் செய்து கூகுள் பே வாயிலாக உங்களால் இயன்ற நன்கொடையை அளிக்கலாம். நன்றி. உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த Jothida Sathguruji Mehro சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள்.
இது நாள் வரையிலும் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தவர்களுக்கு நிச்சயமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது. கரு வந்து உருவாக வேண்டும் என்ற பெண்மணிகளுக்கு அடிப்படை ஜாதகத்தில் இருந்தால் இந்த ஒன்று மூணு இருபத்தஞ்சு டு பதிமூணு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கரு தங்கும். அது பெண் மகவாக பிற்காலத்தில் பிறக்கும், மகாலட்சுமி அம்சத்தோடு பிறக்கும். இந்த நாலு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு முன்னாடி எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் நடந்த காலகட்டத்தில் உங்களுக்கு எங்கெல்லாம் வேலை செஞ்சு காசு வரலையோ அவங்களும் பணம் கொடுக்குறாங்க. தொழிலில் புது ஆர்டர் கிடைக்குது. இது வரலும் இல்லாமல் புதுசாக ஒரு புது தொழில் இல்லைன்னா புது வருமானம், தொழில் ரீதியான புது வருமானம் கிடைக்குதுங்க. ஹெல்த்துக்காக, அவங்களுடைய எஜுகேஷனுக்காக, வெளிநாடு கல்விக்கு அனுப்புறதுக்காக விசா, பாஸ்போர்ட்டு போன்ற விஷயங்கள்லாம் எடுத்து அனுப்புறதுக்காக ஒரு நல்ல நேரம் நேரம் நேரம்.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hatrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro. தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட நண்பர்களே, அன்பிகளே. காலபுருஷ தத்துவ ஞானஸ்தானத்திற்கு தன சேமிப்பு ஸ்தானத்தில் இருபத்தி நான்கு வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே நடக்கின்ற பண யோகமும் வியாபார லாபம் கொழிக்கும் குரு சுக்கிர பரிவர்த்தனை உங்கள் மிதுன ராசிக்கு என்ன மாதிரியான நன்மை தீமைகளை செய்ய போகிறது என்பதை இப்போது டக்கு டக்கு என்று சொல்கிறேன். நீங்களும் டக்கு டக்கு என்று எழுதுங்கள்.
ராசி பலன்கள் பார்ப்பதால் உங்கள் வாழ்க்கையில் எதுவும் நடக்காது. இந்த பிறவியில் உங்கள் ஜாதகம் எதை சாதிக்க பிறந்திருக்கிறதோ அதை அறிந்தால் மட்டுமே நீங்கள் நினைத்த ஒரு வாழ்க்கையை உருவாக்கி கொள்ள முடியும். நன்றி.
இருபத்தெட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் முப்பத்தொன்று மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இதுதான் காலம். இந்த காலகட்டத்திலே உத்தியோகத்திலே ஒரு சிறப்பான வந்து நன்மையும், அதே சமயத்தில் இது நாள் வரையிலும் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தவர்களுக்கு நிச்சயமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது. அதனால் அடிப்படை ஜாதகத்தையும் கொஞ்சம் கொண்டு வந்து எங்கிட்ட பார்த்து செக் பண்ணிக்கிங்க. அதுக்கு இருந்தால் தான் கிடைக்கலனாக்கா நடக்கும். ஆனால் மூணு மாதம் வரல, அப்புறம் கருக்கலைப்பாயிடும். அதனால் உங்கள் ஜாதகத்திலே புத்திர யோகம் இருக்கிறதா, புத்திரம்னா சான்ஸ்கிரிட்டில் குழந்தை, அந்த பாக்கியம் இருக்குதான்னு வந்து கேட்டுக்கிட்டு போங்க. அதுதான் இந்த இருபத்தெட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் முப்பத்தொன்று மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரையில். பிறகு ஒன்று மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் பதிமூணு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த காலகட்டத்திலேயே வெளிநாடு உத்தியோகம் போவதற்கும் கரு வந்து உருவாக வேண்டும் என்ற பெண்மணிகளுக்கு அடிப்படை ஜாதகத்தில் இருந்தால் இந்த ஒன்று மூணு இருபத்தஞ்சு டு பதிமூணு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கரு தங்கும். அது பெண் மகுவாக பிற்காலத்தில் பிறக்கும், மகாலட்சுமி அம்சத்தோடு பிறக்கும். பிறகு வெளிநாட்டு பிரயாணம், ஒரு புது தொழில் தொடங்கலாம் என்ற ஒரு சிந்தனையும் இந்த ஒன்று மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் பதிமூணு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று ஏற்படும். பிறகு கடந்த எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரையிலும் உங்களுக்கு வேலை ஆப்பிட்டாலும் கூலி ஆப்பிடாமல் இருந்தது. இப்போ நாலு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறமா வேலையும் ஆப்பிடும் கூலியும் ஆப்பிடும். இந்த நாலு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு முன்னாடி எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் நடந்த காலகட்டத்தில் உங்களுக்கு எங்கெல்லாம் வேலை செஞ்சு காசு வரலையோ அவங்களும் பணம் கொடுக்குறாங்க. இது நடக்குது சாமி. அப்புறம் என்ன? அதற்கு பிறகு ஏழு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி நாலு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் வலது கண்ணில் அடி, முகத்தில் அடி, பற்கள் வலி,
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். ஏழு கோள்களுக்கு என்று ஏழு பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த ஏழு கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
வாயை திறந்தா சண்டை. இதில் இருந்து ஒரு சின்ன ரிலீஃப் கிடைக்குது. இருபத்தி நாலு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கடங்காரன் தொல்லை.
பிறகு இருபத்தொம்போது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் கிட்டத்தட்ட இந்த முப்பத்தொன்று மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் தொழிலில் புது ஆர்டர் கிடைக்குது. இது வரலும் இல்லாமல் புதுசாக ஒரு புது தொழில் இல்லைன்னா புது வருமானம், தொழில் ரீதியான புது வருமானம் கிடைக்குதுங்க. அதன் பிறகு பதினாலு மே ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் கிட்டத்தட்ட முப்பத்தொன்று மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் கொஞ்சம் டென்ஷன் இருக்குதுங்க. ஃபினான்ஷியல் டென்ஷனு, ஹெல்த் டென்ஷனு, கொஞ்சம் பிபி, எங்கேயாவது சன்னியாசம் போயிடலாமான்ற அளவுக்கு ஒரு ப்ரெஷர் ஏறுது. Mental pressure, social pressure, family pressure, financial pressure, health pressure, இத்தனை ப்ரெஷர் இருக்குதே. அப்புறம் என்ன பண்ண போகிறீங்க நீங்கள்? ம் பிறகு பிள்ளைகளுக்காக சுப காரியங்கள் செய்வதற்கும் அதிகாரம் உண்டு. அதுக்காக கொஞ்சம் செலவு பண்ணுறதுக்கு அதிகாரம் உண்டு. இந்த இருபத்தெட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தொன்று மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரையில் பிள்ளைகளுடைய ஹெல்த்துக்காக செலவு, அதே மாதிரி வெல்த்துக்காக, அவங்களுடைய எஜுகேஷனுக்காக, வெளிநாடு கல்விக்கு அனுப்புறதுக்காக விசா, பாஸ்போர்ட்டு போன்ற விஷயங்கள்லாம் எடுத்து அனுப்புறதுக்கான ஒரு நல்ல நேரம் நேரம் நேரம். இதுதான் இருபத்தெட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் முப்பத்தொன்று மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த காலகட்டம்.
இலவசமாக உலகிலேயே முதன் முறையாக உங்கள் அடிப்படை ஜாதக சிகிச்சை வகுப்பு your basic horoscope therapy class part one பிரதி ஞாயிற்றுக்கிழமை இந்திய நேரம் ஏழு முப்பது பி எம் முதல் ஒன்பது முப்பது பி எம் கூகுள் மீட் வாயிலாக உங்கள் வாழ்க்கையை தெரிந்து கொள்ள கீழே உள்ள தொலைபேசி எண்ணிற்கு உடனே தொடர்பு கொள்ளவும். இதில் சேருவதற்கு உங்களுக்கு தேவையான ஒரே தகுதி உங்களை அறிய வேண்டும் என்ற ஆர்வம் மட்டுமே. நன்றி.
வெளிநாடு ஆமாம் போகணும்னு நீண்ட நாட்களாக முயற்சி பண்ணவங்களுக்கு இப்போ வந்து வெளிநாட்டுக்கு போகிறதுக்கான அதிகாரம் ஒரு உத்தியோகத்துக்கு, அதுவும் வந்து குளிர் பிரதேசங்களுக்கு. பிறகு இதை நீங்கள் மட்டும் எடுத்து பயன்படாமல் மற்ற மிதுனராசி அன்பர்களுக்கும் இதை ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும் என்று கூறி, இதுதான் இந்த இருபத்தெட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் முப்பத்தொன்று மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரையிலும் நடக்கின்ற காலபுருஷ தத்துவ ஞானஸ்தானத்திற்கு தன சேமிப்பு ஸ்தானத்தில் இருபத்தி நான்கு வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே நடக்கின்ற பண யோகமும் வியாபார லாபம் கொழிக்கும் குரு சுக்கிர பரிவர்த்தனை. இதில் யாருக்கெல்லாம் நல்ல பலமான ராஜயோக திசைகள் போகிறதோ அவங்களுக்கு இந்த நேரத்தில் அமையக்கூடிய தொழிலாகப்பட்டது அடுத்த இருபத்தி நாலு வருஷத்துக்கும் கை கொடுக்குற மாதிரி இருக்கும். ஏன்னா இது மீண்டும் வந்து ஏற்படுறதுக்கு பன்னெண்டு வருஷத்தில் ஏற்படுதோ இருபத்தி நாலு வருஷத்தில் ஏற்படுதோ அவன் தெரியாது. அப்போது அது வரலுமே அது உங்களை டிரைவ் பண்ணி கொண்டு போகும். அப்படி இல்லைங்க, எங்களுக்கு ஒரு ஆவரேஜ் தசை தாங்க ஓடுதுன்னா ஆவரேஜான ஒரு தொழிலை காமிச்சு ஆவரேஜாக உங்களை ஒரு மூணு வேளை சாப்பாடு சாப்பிட வச்சு அப்படி கொண்டு போகும். இல்லைங்க எங்களுக்கு ஆறு எட்டு பன்னெண்டு தசை ஓடுதுங்க, அடுத்த திசைகளும் அடுத்த பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு நல்ல தசை இல்லைங்க அப்படின்னீங்கன்னா ஏதோ இந்த நேரத்தில் ஒரு தொழில் ஆரம்பிச்சிங்கன்னா அது அட்லீஸ்ட் கால் வயிறு கஞ்சியாவது உங்களுக்கு வந்து ஊற்றுறதுக்கு அதிகாரம் உண்டு. அடுத்த மீண்டும் இதே மாதிரி ஒரு பன்னெண்டு வருஷம் கழிச்சு நடக்குதோ இருபத்தாறு வருஷம் கழிச்சு நடக்குதோ அந்த வரலும் இப்போ கொடுக்குறது ஒன்றும் நிலைக்கும் சாமி. அதுதான் வாக்கு பலம்ன்றது நடக்குது.
பிறகு இதை நீங்கள் மட்டும் எடுத்து நன்மை அடையாமல் பிற மிதுனராசிக்காரர்களுக்கும் ஷேர் செய்து அந்த புண்ணியம் உங்களை சேரும் என்று கூறி நன்றி, வணக்கம்.
விதி, மதி, கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிட் நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும். ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால் தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number forty-five, wall number twelve, Arunachalam Road, Saligramam, Chennai ninety-three. Phone zero four four two three seven six zero seven seven two. Contact double nine five two nine five double nine six two, nine eight four zero nine five seven six one two. Website w w w dot srimehro dot org.